கம்பம் நகரில் மைக் செட் உரிமையாளர்கள் நடத்தும் மாபெரும் இசைப்போட்டி. தேனி மாவட்டம் கம்பம் மைக் செட் உரிமையாளர்கள் சார்பில் பதினொன்றாம் ஆண்டு இசைப்போட்டி திருவிழா நடைபெற்றது. இந்த இசைப்போட்டியில் தேனி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து கொண்டு வந்த மைக் செட்டுகளை திறந்த வெளியில் அமைத்து பாடல்களை ஒளிபரப்பினார்கள். இதில் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட மைக் செட் உரிமையாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டார்கள். இந்த போட்டியில் எந்த மைக் செட்டிலிருந்து அதிக தூரத்திற்கு தெளிவான பாடல் கேட்கிறது என்பதை வைத்து வெற்றியாளரை தீர்மானிக்கப்படுகின்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் முதல் மூன்று மைக் செட் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த போட்டியில் தேனி மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான திண்டுக்கல், ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து மைக் செட் உரிமையாளர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவினை தொடங்கி வைத்த O R Ramachandran ex M L A Thiru O R Narayanan விவசாய சங்க தலைவர் இன்று துவக்கி வைத்தனர். முதல் பரிசாக இருபது ஆயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், சிறப்பு பரிசாக ரூபாய் வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடப்படுகிறது.